ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாத்துக்கும் என்னோட அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம Puli Inji எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ஜீரண சக்திக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இனிப்பும் புளிப்பும் காரமும் ஒன்றா சேர்ந்த ஒரு ரெசிபி இது. வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு நான் 100 கிராம் Inji, 7-8 பச்சை மிளகாய், ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். இஞ்சியை தோல் சீவி நல்லா துருவிக்கலாம். இதை வேற ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். பச்சை மிளகாயை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம் இதை மாதிரி. இப்போ ஒரு பேனில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெயில் செஞ்சாதான் ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிருக்கேன். இதில் எண்ணெய் காஞ்ச உடனே 1 டீஸ்பூன் அளவு கடுகு போட்டு வெடிக்க விட்டுருக்கேன். இதில் 2 பச்சை மிளகாயை கிள்ளி போட்டிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலையை போட்டிருக்கோம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாயை இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுறலாம். இப்போவே நம்ம இஞ்சியை துருவி வச்சுருக்க இஞ்சியை சேர்த்துக்கலாம். இஞ்சியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். Inji நல்லா வதங்கட்டும். Inji நிறமாறுற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி ப்ரௌனாக ஆகிற வரையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இதில் அரை டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், 2 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நம்ம ஊற வச்சிருக்க புளியை கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். பெருங்காயத்தூள் 1 டீஸ்பூன் சேர்க்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதில் அச்சு வெல்லம் ஒரு துண்டு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கொதிக்க விட்டுறலாம். வெல்லம் கரைஞ்சிரட்டும். கரைஞ்சி இந்த மாதிரி நல்லா சுண்டி வரட்டும். அது வரையும் நம்ம கொதிக்க விட்டுறலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டான Puli Inji ரெடி ஆயிடுச்சு. இதை வேற ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த Puli Inji ரெசிபி ஓணத்தன்னைக்கு மலையாளிஸ் கட்டாயம் இதை செய்வாங்க. நிறைய வகைகள் உணவு செய்வாங்க. அதில் இது ஒன்று. இது வெறும் சாதத்தில் கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தோசைக்கும் இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பானுஸ் குக்கரியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு மிக்க நன்றி.